Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொதுத்தமிழ் டெஸ்ட்டு 13 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ஆன்சர் OMR ஷீட்டோ இல்லை நோட் இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கும் வந்து ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். 50 கொஷினுக்கு வந்து நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து ஒரு சில கொஷின்லாம் நீங்கள் ஆன்சர் செக் பண்ண சொல்லியிருக்கீங்க, நான் அனலைஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து ஆன்சர் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? கொஷின் எடுக்கிறதுனால கொஞ்சம் டைம் இல்லை, நான் மொத்தமாக பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்க்கு நான் ரிப்ளை பண்ணிடுறேன். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருந்தாலும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தென் புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கு வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தென் வந்து தமிழுக்கும் வந்து டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலில் தமிழுக்கு அவுட் சோர்ஸ், தென் வந்து TNPSCக்கு தேவையான ஃப்ரீ மெட்டீரியல்லாம் இருக்குது. நீங்கள் அதை ஜாயின் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. முதல் வினா போகலாம். எதிர் சொற்களை பொருத்துக. எதிர் சொற்களை பொருத்துக. அணுகு, ஐயம், ஊக்கம், உண்மை. அணுகு, ஐயம், ஊக்கம், உண்மை. ஆன்சர் ஆப்ஷன் சி அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. நம்ம இங்கே பார்க்குறது எல்லாமே ஆப்போசிட் வேர்ட், மீனிங் கிடையாது. அணுகுனா விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய்மை. நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. வடு, குறும்பை, கருக்கல், கொப்பு. ஆன்சர் ஆப்ஷன் டி கொப்பு. வடு, குறும்பை, கருக்கல் எல்லாமே பிஞ்சு வகைகளில் ஒன்று. கொப்பு வந்து எதனை சார்ந்தது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எப்படி படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? கமெண்ட் பண்ணுங்க. பொருந்தா மரபு தொடரை கண்டறிக. பொருந்தா மரபு தொடரை கண்டறிக. தள்ளி வைத்தல், அள்ளி இறைத்தல், மனக்கோட்டை, ஆறப்போடுதல். இதில் பொருந்தா மரபு தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தள்ளி வைத்தல். அள்ளி இறைத்தல், மனக்கோட்டை கட்டுதல், ஆறப்போடுதல் எல்லாமே ஒரே மீனிங் தரக்கூடியதுதான். தள்ளி வைத்தல் என்பது இதில் பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. இன்பம், பொருள், அறம், அருள். இதில் பொருந்தா சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அறம், பொருள், இன்பம் என்பது திருக்குறளின் 3 பகுப்புகள். அருள் என்பது இதில் வராத ஒன்று. அருள் என்பது அருளுடைமை, அதுபோல் உட்பிரிவுகளில் தான் வரும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். கசதபமுன் வல்லினம் மிகும். இங்கே கசதபமுன் மெய்யெழுத்து வந்தால் வல்லினம் மிகாது. மற்ற இடங்களில் கசதபமுன் வல்லினம் மிகும். மரபு பிழைகள் ஒளிமரபு. மரபு பிழைகள் ஒளிமரபு. கோழி. கோழி என்ன பண்ணும்? கோழி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும். கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், மயில் அகவும், ஆந்தை அலறும். விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி பரல். புலி பரல். முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் டேஸ் பகுதியை குறிக்கும். முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் டேஷ் பகுதியை குறிக்கும். நுனி பகுதியை குறிக்கும். முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும். அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி கவின் வனப்பு. கவின் வனப்பு. அகரவரிசையில் நிரல்படுத்துக. அகரவரிசையில் நிரல்படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தா ப மா அது அப்படி வரும் வரிசை. ஓகேங்களா? காங்காச்சா வரிசை பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. பா வரிசையிலே பாருங்கள், பாப்பா பூ இந்த வரிசை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு தா வரிசை, ரெண்டாவது பா வரிசை, அடுத்ததாக வா வரிசை. ஓகேங்களா? கா ngா சா தா நா பாமா அப்படி சொல்லி பாருங்கள். பார்த்தீங்கன்னா வாதால் அடுத்து வரும். ஓகேங்களா? இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக.
ஆன்சர் ஆப்ஷன் பி ஊல ரெண்டு எழுத்து வந்திருக்கு. அப்போது ரெண்டாவது எழுத்து வந்து நம்ம செக் பண்ணணும். டா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், ரா வரிசை ரெண்டாவது வரும். ஓகேங்களா? அடுத்து தா, தாக்கு அப்புறம் தான் மா வரும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கான் கான். ஆன்சர் ஆப்ஷன் சி கான்னா காடு, கான்னா பார்த்தல், கானகம், அடவி, அரணம், ஆரணி இது எல்லாமே காட்டை குறிக்கக்கூடிய சொற்கள் தான். கானகம்னா எனது காடு, கான்னாலும் காடு, கனகம்னா தான் பொன். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இங்கே பாருங்க, மானம் மானம் இந்த ரெண்டுமே போச்சா? வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறு. வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பன்மை படுகின்றன என்பது பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. அப்போ சி ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு கரெக்டு. சரியான தொடரை தேர்வு செய்க. சரியான தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன. நின்றான் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. நின்றான் என்பதன் வேர்ச்சொல். ஆப்ஷன் ஏ நில். நின்றான் என்பதன் வேர்ச்சொல் நில். வேர் சொல்லை காண்க சுடுதல். வேர் சொல்லை காண்க சுடுதல். சுடு. வேர் சொல்லை காண்க சுடுதல் சுடு. சுடுதல் என்பது தொழிற்பெயர். வந்தான் என்பதன் வேர் சொல்லை காண்க. வந்தான் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி வா. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறிக. தா எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறிக. தந்தவர். தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் தந்தவர். கானல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக. கானல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் பி, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்க. பாடு என்பதன் பெயரெச்சம். ஆன்சர் ஆப்ஷன் பி, பாடிய. பாடு என்பதன் பெயரெச்சம் பாடிய. சரியான தமிழ் சொல் கண்டறிக. Conveyor belt. சரியான தமிழ் சொல் கண்டறிக. Conveyor belt. Answer option A, ஊர்தி பட்டை. ஊர்தி பட்டை. சரியான தமிழ் சொல் கண்டறிக. கன்வேயர் பெல்ட், ஊர்தி பட்டை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. Aesthetics, discussion, tempest, cosmic rays. இதில் எது கரெக்டாக பொருந்தி இருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆஸ்தட்டிக்ஸ்னா முருகியல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல் வரணும், டெம்செட்னா பெருங்காற்று, காஸ்மிக் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள் வரக்கூடாது. உங்களுக்கான கொஷின், காஸ்மிக் ரேஸ்னா என்ன வரும்? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். மோனோலிங்கல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. மோனோலிங்குல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒரு மொழி. மோனோலிங்கல்னா ஒரு மொழி. எதிர்ச்சொல்லை தெரிவு செய். வனப்பு. எதிர்ச்சொல்லை தெரிவு செய். வனப்பு. ஆன்சர் வந்து வனப்புக்கு வந்து மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா அழகு. அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் அழகின்மை. அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் அழகின்மை. எதிர்ச்சொல் எடுத்தெழுது. ஓர்தல். எதிர்ச்சொல் எடுத்தெழுது ஓர்தல். ஆப்போசிட் வேர்டு வந்து அறிவற்ற. ஓர்தல்னா அறிவு, இங்கே வந்து அறிவற்ற. ஆப்போசிட் வேர்டு வந்து நமக்கு அறிவற்ற. நெக்ஸ்ட் கொஷின், உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெழுதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல.
ஆன்சர் ஆப்ஷன் பி எதிர்பாரா நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாரா நிகழ்வு. விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? ஆன்சர் ஆப்ஷன் பி இனமொழி விடை. கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது. உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறதா, உட்கொண்டதா, உட்கொள்கின்றனவா, உட்கொள்கின்றதா? ஆன்சர் ஆப்ஷன் சி உயிரினங்கள் என்பது பன்மை, உட்கொள்கின்றன என்பதும் பன்மையில் ஃபினிஷ் ஆயிருக்கு. ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. குதிரையிலிருந்து அவர் இறங்கினார். குதிரையிலிருந்து அவர் இறங்கினார். சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. 4 ஆப்ஷனுமே கலைஞ்சிருக்கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நல்ல தமிழில் எழுதணும்னு வரணும். தமிழுக்கு அப்படி கிடையாது, நல்ல தமிழில் எழுதுவோம் என்பது தான் கரெக்டு. சொல் பொருள் பொருத்துக. கோட்டி, பொலம், வேதிகை, தாமம். கோட்டி, பொலம், வேதிகை, தாமம். ஆன்சர் ஆப்ஷன் பி, கோட்டி மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தாமம் மாலை. கோட்டினா மன்றம், பொலம்னா பொன், வேதிகைனா திண்ணை, தாமம்னா மாலை. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. அதை தலையாயது என்றும் கூறலாம். நாம் தமிழர்கள் நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமானால் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களுக்கிடையே அன்றோ தமிழ் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள், பெறற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று, அதை தலையாயது என்று சொல்லலாம். நம் தமிழர்கள் நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டும் என்றால் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களுக்கிடையோ அன்றோ தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் இல்லை. தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பத்தை நுகருங்கள். இதை வந்து திருவிக அவர்கள் சொல்லியிருப்பார் இந்த கூற்றை வந்து. காவிய இன்பம் டேஸுக்குரியது. காவிய இன்பம் இங்கே பாருங்க, இந்த காவிய இன்பம் வந்து எதற்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, காவிய இன்பம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்விற்குரியது. காவிய இன்பம் வந்து வாழ்விற்குரியது. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது?
Answer option D Tamil. எந்த இலக்கியங்களில் பாட்டு இன்பம் காணப்படுகிறது? தமிழ். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் சி இன்பம். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது இன்பம். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லால். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால். பெயர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு எது? பெயர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு. Answer option D Tamil Nadu. பசியின்றி பிரித்து எழுதுக. பசியின்றி பிரித்து எழுதுக. ஆன்சர் பசி பிளஸ் இன்றி. அதாவது நின்ற சீரின் ஈற்றெழுத்தும் ஈ, வரும் சீரின் முதல் எழுத்தும் ஈ. இப்போது ரெண்டு இடத்துலையுமே வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்தால் இந்த ரெண்டு தமிழ் சொற்களையும் இணைக்கிறதுக்கு நடுவில் ஈ என்ற எழுத்து தோன்றும். இது எங்கெங்கே தோன்றும்? இ, இ, ஐ இந்த எழுத்துக்கள் வந்தால் நின்ற சீரின் ஈற்றெழுத்து இது வந்தால் நமக்கு ஈ என்ற எழுத்து தோன்றும். ஏனைய உயிரெழுத்துக்களில் இவ் தோன்றும். ஏ என்ற எழுத்து வரும்போது மட்டும் இந்த ரெண்டு எழுத்துக்களுமே தோன்றும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பசி இன்றி, பசி ப்ளஸ் இன்றி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சேர்த்து எழுதுக நிலவு ப்ளஸ் என்று. சேர்த்து எழுதுக நிலவு ப்ளஸ் என்று. ஆன்சர் ஆப்ஷன் பி நிலவென்று. நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. இவ்வு ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? வேவா மாறும். ஓகேங்களா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஊ வந்து ஓடிடும். சேர்த்தெழுதல் புலி ப்ளஸ் சோறு. புலி ப்ளஸ் சோறு. ஆன்சர் ஆப்ஷன் சி புளிஞ்சோறு. ஆப்ஷன் சி புளிஞ்சோறு. பிரித்தெழுதுக புளியங்கன்று. பிரித்தெழுதுக புளியங்கன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி புலி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று. புலி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக.
Answer option A, நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. நெல்மணிகள் என்பது பன்மை, உதிர்ந்தன என்பதும் பன்மை. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: வேங்கை என்பது பொதுமொழி ஆகும். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் அது பொதுமொழி. வேங்கை என்பது பொதுமொழியாகும். வேங்கை என்பது பொதுமொழியாகும். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் அது பொதுமொழி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்றும் சரி காரணமும் சரி. வேங்கை என்பது பொதுமொழியாகும். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் இது பொதுமொழி. கூற்று சரியா தவறா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமரா நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகமும் கன்னிமரா நூலகம்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து சரஸ்வதி மகால் நூலகம். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் இருப்பது கன்னிமரா நூலகம்தான். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமரா நூலகம் கிடையாது. என்ன நூலகம்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, வந்தது அவர்தான். வந்தது அவர்தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகுகள். ஆன்சர் ஆப்ஷன் சி, அம்மை முதலிய அழகுகள் எட்டினை. அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். இன்றைக்கி 50 கொஷின் பார்த்தாச்சு. 50 கொஷினுக்கு எத்தனை கொஷினுக்கு கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, மார்க்கும் வந்து போடுறீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்ப்பா. தொடர்ந்து உங்கள் முயற்சியை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கான சக்ஸஸ் வந்து ஒரு நாள் தேடி வரும். நிறைய எல்லாருமே ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து உங்கள் அச்சீவ்மெண்ட் வந்து கெட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? தென் வந்து உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.